என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். திமுக மக்களுக்கு எதிராக போடுகின்ற எல்லா திட்டங்களும் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் வீதியில் இறங்கி போராடி தங்களுடைய வாழ்நாளை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வீதியில் இறங்கி போராடி தங்களுடைய வாழ்நாளை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா மக்களுக்கு வேற வேலையே இல்லை. ஏன்னா ஓட்டை நீங்க தானே போடுறீங்க அந்த கட்சிக்கு. நீங்க அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறதுனால அதிகாரம் அவங்க கைக்கு போயிட்ட பிறகு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க. மக்கள் எதை சொன்னாலே அதை கேட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அதிகாரம் அவங்க கையில் இருக்கு, அவங்க சொல்றதை ஏத்துக்கணும். தமிழ்நாட்டுடைய நிலைமை இன்று இப்படித்தான் இருக்கிறது. 2021 வள்ளல் பெருமகனாரின் புகழை உலகம் முழுவதும் நாங்கள் பரப்ப போகிறோம். அதற்காக வள்ளல் பெருமகனாரின் பெயர்ல நாங்க ஒரு பன்னாட்டு மையத்தை அமைக்க போறோம். அந்த மையத்தின் மூலமாக உலக நாடுகள் முழுவதும் வள்ளல் பெருமகனாரின் புகழை நாங்க எடுத்து செல்ல போறோம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லுச்சு. ஏதோ நல்லது செய்யறேன்னு சொல்றாங்களே செய்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வரவேற்றார்கள். ஆனா அதில் இவ்வளவு உள்நோக்கம் இருக்கும் என்பது யாருக்கு தெரியும்? ஏன்னா தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுக்களை அழிப்பதுதானே திமுகவினுடைய வேலை. அதைத்தான் மீண்டும் திமுக கையில் எடுத்திருக்கிறது என்பது இப்போதான் தெரியுது. வள்ளலாருடைய பன்னாட்டு மையத்தை அமைக்கணும்னா, அவருடைய புகழை உலகம் முழுவதும் எடுத்து செல்லணும்னா, அவருடைய வீட்டை இடிச்சு தள்ளிட்டு அங்க பன்னாட்டு மையத்தை கட்டி உலகம் முழுவதுக்கும் வள்ளலார் எங்க இருந்தாருன்னு ஒரு புகைப்படத்தை வச்சு காட்டுவீங்களா? வள்ளலார் என்று சொல்லப்படுகின்ற ராமலிங்கம் அடிகளார் 1867ஆம் ஆண்டு சத்திய ஞான சபை என்ற ஒரு பீடத்தை அமைத்தார். சத்திய ஞான சபையை அமைப்பதற்கு கடலூர் மாவட்டம் வடலூரை அடுத்த பார்வதிபுரம் என்ற இடத்துல அந்த கிராம மக்களிடம் 106 ஏக்கர் நிலத்தை தானமாக பெற்றார். அந்த மக்களிடம் அந்த கிராம மக்கள் அந்த சத்திய ஞான சபையை அமைப்பதற்கு வள்ளலார் அவர்களுக்கு தானமாக கொடுக்கிறார்கள் 106 ஏக்கர். அந்த 106 ஏக்கர்ல 36 ஏக்கர் நிலத்துல சத்திய ஞான பீடத்தை அவர் அமைச்சிருக்கிறாரு. மீதமுள்ள அந்த 70 ஏக்கர் இடத்தை சத்திய ஞான சபைக்கு வருகின்ற பக்தர்கள், வள்ளலார் அவர்களை பின்பற்றுகின்ற பக்தர்கள் அங்கு வந்து அமர்வதற்காக ஒரு பெருவெளியாக அந்த இடத்தை பயன்படுத்தினார்.
ஏன்னா 1867, குறைந்தது 150 ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு மக்கள் தொகை எவ்வளவு இருந்திருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டோட மக்கள் தொகை எவ்வளவுன்னு பாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, 10 ஆண்டுகளுக்கு பிறகு இங்கு வருகின்ற கூட்டம் அதிகமாக இருக்கும், அன்னைக்கு இந்த இடம் வந்துட்டு போதுமானதாக இருக்காது அப்படின்னு அன்னைக்கே சொல்லியிருக்காரு. எப்ப? 150 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லி இருக்கிறார் வள்ளலார். ஆனால் இன்று தைப்பூச திருநாளில் வள்ளலாரின் ஒளி தீபத்தை காண்பதற்காக 10லிருந்து 15 லட்சம் மக்கள் வரை அந்த இடத்தில் கூடுகிறார்கள். அந்த 70 ஏக்கர் பரப்பளவு உள்ள அந்த பெருவெளி திடலே போதுமானதாக இல்லை இன்றைய சூழ்நிலையில. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில வள்ளலாரின் புகழை உலகம் முழுவதும் நாங்கள் எடுத்து செல்ல போகிறோம் என்று நீங்கள் மேற்கோள் காட்டி வள்ளலார் பன்னாட்டு மையத்தை நாங்கள் இங்கு அமைக்கிறோம் என்று சொல்லி அந்த 70 ஏக்கர் நிலத்தை பறிப்பதற்குத்தான் இந்த திட்டத்தை நீங்கள் முன்வைத்தீர்களா என்ற கேள்வி மக்கள் முன்னாடி எழுது. அந்த 70 ஏக்கர் நிலம் என்பது அது ஒரு வீடு, வள்ளலார் அமைத்த ஒரு கோவில், அது வள்ளலார் அமைத்த ஒரு ஞான பீடம், அது வள்ளலார் அமைத்த ஒரு சத்திய ஞான சபை, அது ஒரு கோவில். அங்கு லட்சக்கணக்கான மக்கள் ஆண்டுதோறும் கூடுகிறார்கள். உங்களுக்கு கடவுள் என்றால் என்னவென்று தெரியாது, பக்தி என்றால் என்னவென்று தெரியாது, உங்களுக்கு சக்தி என்றால் என்னவென்று தெரியாது. ஆனால் இதையெல்லாம் வள்ளலார் அனுபவித்து விட்டு சென்றவர். யான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெற வேண்டும் என்று எண்ணிய வள்ளலார் அவரை பின்பற்றுகின்ற மக்களுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது என்று 106 ஏக்கர் நிலத்தை அந்த பார்வதிபுரம் மக்களிடம் தானமாக பெற்று அந்த திடலை அமைத்து விட்டு சென்றார். 150 ஆண்டுகளாகியும் இதுவரையில் அது காக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது அந்த அடையாளத்தை அழிப்பதற்கான வேலையை இந்த திராவிட மாடல் கையில் எடுத்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ஒரு மாதத்திற்கு முன்பே இந்த பன்னாட்டு மையத்தை இந்த 70 ஏக்கருக்கு உள்ளேதான் இவர்கள் அமைக்கப் போகிறார்கள் என்ற விஷயம் தெரிந்து ஏற்கனவே ஒரு அறிக்கையை தெளிவாக கொடுத்திருந்தார். ஆனால் அவர் கொடுத்த அந்த அறிக்கையை எள்ளளவு கூட மதிக்காத இந்த திமுக திராவிட மாடல், இந்த கேடுகட்ட மக்கள் எதிரி அரசு இப்படி செய்யலாமா? மக்கள் விரும்புகின்ற ஒரு திருத்தலமாக அந்த சபை இருக்கிறது. அந்த சபைக்குள்ளதான் பன்னாட்டு மையம் அமைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அங்குதான் நீங்கள் பன்னாட்டு மையத்தை அமைக்கப் போகிறீர்கள் என்று மருத்துவர் ஐயாவுக்கு அப்பொழுதே தெரிந்திருந்தா அவர் வரவேற்றிருக்க மாட்டார். இப்பொழுதும் மருத்துவர் ஐயா அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. பன்னாட்டு மையத்தை அமையுங்கள். இப்பொழுது ஞான சபை அமைந்திருக்கின்ற பார்வதிபுரத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அவர் பிறந்த ஊர், வள்ளலார் பிறந்த ஊரான மருதூர்ல போயிட்டு நீங்க அந்த பன்னாட்டு மையத்தை அமைங்கன்னு சொல்றார். இந்த ஞான பீடத்திற்கும் மருதூருக்கும் 3 கிலோமீட்டர் தொலைவு. இல்லை என்றால் அவர் தங்கி இருந்து நிர்வாகம் செய்த கருங்குழியில் நீங்கள் பன்னாட்டு மையத்தை அமையுங்கள் என்று சொல்லுகிறார். அதுவும் இல்லை என்றால் அவர் சித்தி அடைந்த மேட்டுக்குப்பத்தில் பன்னாட்டு மையத்தை அமையுங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் வள்ளல் பெருமகனார் அவர்கள் பிறந்த ஊர் மருதூர். மருதூர்ல கொண்டு போய் பன்னாட்டு மையத்தை அமையுங்க, அவருடைய புகழ் உலகம் முழுவதும் போகட்டும், அவர் பிறந்த ஊர் மருதூர் என்பது நாடு தெரிந்து கொள்ளட்டும். இல்லை என்றால் அவர் தங்கி நிர்வாகம் செய்த இடம் கருங்குழி என்று சொல்லப்படுகிறது. அந்த கருங்குழியில பன்னாட்டு மையத்தை அமையுங்க, உலகம் அறிந்து கொள்ளட்டும் வள்ளலாரின் பெருமையை, தப்பில்லை என்று சொல்லுகிறார். அதுவும் இல்லை என்றால் அவர் சித்தி அடைந்த இடம் மேட்டுக்குப்பம் என்று சொல்லப்படுகிறது. அந்த மேட்டுக்குப்பத்தில் அமையுங்கள் என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் விட்டுவிட்டு தமிழ்நாடு அரசு தான் பிடித்த முயலுக்கு 3 காலு, திராவிட மாடல் ஒரு முடிவை எடுத்துடுச்சுன்னா யாரு எதிரில் வந்தாலும் நாங்க அவங்களை கண்டுகொள்ளவே மாட்டோம், நாங்க அடிச்சு நொறுக்கிட்டு நாங்க முன்னேறி போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்ற இந்த திராவிட மாடல் அரசு மக்களுக்கு எதிராக உங்களுடைய பாட்சா பலிக்காது, தோற்று போவீர்கள். மக்களுக்கு எதிராக நீங்கள் எத்தனை திட்டங்களை செய்கிறீர்களோ அத்தனையும் உங்கள் தோல்விக்கு நீங்களே குழி தோண்டுகிறீர்கள் என்று பொருள். திமுகவினுடைய தோல்விக்கு திமுகவே குழி வெட்டி கொண்டிருக்கிறது. வள்ளல் பெருமகனாரின் வரலாறு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் எத்தனையோ பெரும் தலைவர்கள் புலவர்களின் வரலாற்றை எல்லாம் இந்த திராவிடம் அழித்து ஒழித்து விட்டது. இப்பொழுது வடலூரில் இருக்கின்ற அந்த வள்ளல் பெருமகனாரின் 106 ஏக்கர் நிலம் வந்துட்டு இவங்க கண்களை பறித்து கொண்டிருக்கிறது. அந்த நிலத்தை அழிக்க வேண்டும், அந்த திருத்தலத்தை அழிக்க வேண்டும். அந்த திருத்தலத்தை அழித்து விட்டு அடுத்து அங்கு ஒரு பெரியார் சிலையை வச்சா எப்படி இருக்கும், இல்ல ஒரு கருணாநிதிக்கு சிலையை வச்சா எப்படி இருக்கும், இப்படின்னு ஒரு திட்டத்தை வச்சிருப்பாங்க. இல்லைன்னா அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு கூட இவங்க கிட்ட பிளான் இருக்கலாம். இப்படி தமிழ்நாட்டில் மக்களுக்காக சேவையாற்றிய நம் முன்னோர்களின் வரலாற்றை எல்லாம் முற்றிலுமாக அழித்துக் கொண்டிருக்கிறது இந்த திராவிட மாடல். இதற்கு ஒவ்வொரு முறையும் பாட்டாளி மக்கள் கட்சி களத்தில் இறங்கி போராடிதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொண்டு வருகிறது. இந்த பன்னாட்டு மையத்திற்கு பாமக மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. அந்த இடத்தில் பன்னாட்டு மையம் கூடாது, பக்கத்தில் உள்ள நான் மேற்கோள் காட்டிய இந்த இடங்களிலெல்லாம் பன்னாட்டு மையங்களை அமைப்பதற்கு எந்த கட்சியும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற இயக்கங்கள் எல்லாம் மேற்கோள் காட்டுகின்ற அந்த இடத்தில் பன்னாட்டு மையத்தை அமைப்பதற்கு திமுக தயாரா இல்லை. திமுக நினைத்தது இந்த இடத்தை சூறையாட வேண்டும், அதற்காக பன்னாட்டு மையம் என்ற ஒரு நாடகத்தை இங்கு நடத்துகிறது திமுக அப்படின்னு தான் எங்களுக்கெல்லாம் தோணுது. மருத்துவர் ஐயா என்ற ஒரு போராளி முன்னெடுத்தும் கூட காணொலி மூலமாக அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்ச்சியை நடத்திவிட்டார் மு க ஸ்டாலின். அடுத்து என்ன நடக்கும்னா அந்த இடத்துல வேலையை ஆரம்பிப்பாங்க போயிட்டு. அப்போ பாமக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும். அப்புறம் என்ன நடக்கும் தமிழ்நாட்டில் சொல்லுங்க? இந்த திராவிட மாடல் அடிவரடிகள் என்ன பேசுவாங்க சொல்லுங்க? எந்த நேரமும் இவங்களுக்கு போராடுறதுதான் வேலை, மக்களுக்கு இடையூறு செய்யறதுதான் வேலை. பாமகவினரை தொடர்ந்து போராட்ட களத்தில் பார்க்க வேண்டும் என்பதே இந்த திமுகவும் அதிமுகவின் வேலை. ஏன்னா இவர்களை ஒரு போராளியாகவே மக்கள் மத்தியில காட்டிக்கிட்டே இருக்கணும், மக்களுக்கு எதிரானவர்களாகவே இவர்களை காட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த விஷயம் வெளியானவுடன் நேற்று வடலூர்ல மிகப்பெரிய போராட்டம்.
அப்படின்னா வஜ்ரா வாகனம் உட்பட எல்லா வாகனம் போயிட்டு அங்க ஏற்கனவே நின்று போச்சு. 900 காவலர்கள் பாதுகாப்பு பணியில ஈடுபடுறாங்க. வஜ்ரா வாகனம் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. 900 காவலர்கள் போயிட்டு வடலூர்ல இறங்கிட்டாங்க. வடலூர் பதட்டம் ஆயிப்போச்சு. என்ன நடக்க போகுது வடலூர்லன்னு சுத்தி பக்கம் இருக்கிற மக்கள் எல்லாம் பதட்டத்துக்குள்ளாயிட்டாங்க. பாமகவினர் கொத்து கொத்தாக போய் அங்க குவியிறாங்க. ஆனாலும் காணொலி காட்சி மூலமாக இவர் அசையாமல் அடிக்கல்லை நாட்டி விட்டார் மு க ஸ்டாலின். பாட்டாளி மக்கள் கட்சியினர் தொடர்ந்து களத்தில் இறங்கி போராடிட்டு இருக்க வேண்டியதுதான். பாட்டாளி மக்கள் கட்சி போராடுவதற்காகவே உருவான கட்சி. அந்த கட்சியின் மீது தமிழ்நாட்டில் சுமத்தப்படுகின்ற பழிகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. எவ்வளவோ பழிகளை அந்த இயக்கம் சுமந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் மக்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அதுதான் பெரிய வேதனை நமக்கு. இப்போ ஒவ்வொரு பிரச்சனையும் அரசு மக்களுக்கு எதிராக செயல்படுது. அந்த மக்களுக்கு எதிராக செயல்படுற அந்த திட்டங்களை எதிர்த்து களத்தில் நிற்கிது பாமக. அந்த இயக்கத்தை அவதூறு பேசுறது மக்கள் தான். இதிலிருந்து என்ன தெரியுது? மக்களுக்கு ஒரு புரிதல் இல்லை அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. எந்த ஒரு இயக்கம் மக்களுக்காக, மக்களின் பிரச்சனைக்காக களத்தில் நிற்கிறதோ அந்த இயக்கத்தை தவறாகவும், மக்களுக்கு எதிரான பிரச்சனைகளை யார் உருவாக்குகிறார்களோ, யார் செய்கிறார்களோ அவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டில் தலை சிறந்த இயக்கம் அப்படின்னு பேசுவது கேவலமான விஷயம் இல்லையா? அறியாமையின் உச்சம் இல்லையா? மக்கள் புரிஞ்சுக்கணும், தெளிவு பெறணும். நேற்று காணொலி காட்சி மூலமாக அடிக்கல்லை நாட்டி திறந்து வைத்து விட்டார் மு க ஸ்டாலின். அடுத்து கல்லை என்னைக்கு புடுங்கி போட போறாங்க மக்கள் அப்படின்னு தெரியல. அதுக்கு ஒரு நாள் குறிப்பாங்க பாமக. அந்த நாள்ல வந்துட்டு இன்னைக்கு வஜ்ரா வாகனங்கள்லாம் போயிட்டு நின்றுட்டு திரும்பி வந்திருக்கு. அந்த நாள் பாமக குறிச்சிடுச்சுன்னா இன்னைக்கு 900 காவல்துறையை கொண்டு போய் அங்க நிறுத்திருக்கீங்க. நாளைக்கு அது 9000 காவல்துறையா மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மக்கள் விரோத செயலை வந்துட்டு அரசு ஆழ்ந்து சிந்தித்து செயல்படணும். மக்களுக்கு எதிராக தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரியான தவறான செயல்களை செய்து வந்தீர்களேயானால் காலம் அதற்கான பதிலை உங்களுக்கு கற்பிக்கும். மக்கள் உங்களுக்கு வாக்கின் மூலமாக பதிலை சொல்லுவார்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.